தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இன்று பூவிருந்தவல்லி இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணி தலைவர் கொலை வழக்கு. காங்கிரஸ் பிரமுகர் உட்பட 6 பேர் கைது. காங்கிரஸ் பிரமுகரின் மனைவியை அபகரித்து சென்றதால் பழி தீர்த்தது அம்பலம். மாங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் ராஜாஜி. இவர் இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணி மாநில தலைவராக இருந்து வந்தார். நேற்று மாலை பூவிருந்தவல்லி அடுத்த கும்லஞ்சாவடி உள்ள டீ கடையில் அமர்ந்து டீ குடித்து கொண்டிருந்த போது மர்ம நபர்கள் ராஜாஜியை சராமரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இந்த சம்பவம் குறித்து பூவிருந்தவல்லி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணையில் ஈடுபட்டனர். விசாரணையின் போது கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது காட்டுப்பாக்கத்தைச் சேர்ந்த கிருஷ்ணகுமார் என்பது தெரிய வந்தது. மேலும் சிசிடிவி கேமரா காட்சியில் பதிவான நபர் குறித்து விசாரணை மேற்கொண்ட போது கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது காட்டுப்பாக்கத்தைச் சேர்ந்த கிருஷ்ணகுமார் என்பது தெரிய வந்தது. மேலும் இந்த கொலையில் சந்தேகத்தின் பேரில் பூவிருந்தவல்லியைச் சேர்ந்த கோபால் காங்கிரஸ் கட்சியின் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட துணைத் தலைவராக உள்ளார் மற்றும் சம்பத், சந்தோஷ், ராஜேஷ் உட்பட 6 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையின் போது காங்கிரஸ் பிரமுகரான கோபால் மனைவி கௌரி இவர் கடந்த சில ஆண்டுகளாக அவரை விட்டு பிரிந்து ராஜாஜியுடன் வசித்து வந்த நிலையில் அவர் கௌரியை தனது மனைவி என சமூக வலைதள பக்கங்களில் இருவரும் ஒன்றாக எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் எல்லாம் பதிவிட்டு வந்துள்ளார். மேலும் சில மாதங்களுக்கு முன்பு நடந்த சாலை விபத்தில் கௌரி இறந்து போன நிலையில் கோபால் சம்பாதித்த சொத்துக்களில் பாதி கௌரியின் பெயரில் இருப்பதால் அந்த சொத்து சம்பந்தமாக பிரச்சனையும் கடந்த சில வாரங்களாக ராஜாஜிக்கும் கோபாலுக்கும் இடையே இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் வேறு யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். காங்கிரஸ் பிரமுகரின் மனைவியை அபகரித்து சென்ற விவகாரத்தில் இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணி தலைவர் ராஜாஜி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் 6 பேர் கைது செய்யப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி, வணக்கம். Loox Air சேனலுக்காக உங்கள் வெங்கடேஷ்.